Welcome to Kollywood Talkies. பிரபலங்கள் எப்படி புகழோட உச்சியில இருக்கிறாங்களோ அதே மாதிரி சில நேரங்கள்ல சர்ச்சைகள்லையும் சிக்குவாங்க. அப்படி சர்ச்சைக்கு பேர் போன டிவி ஆங்கர்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல தாடி பாலாஜி. இவரோட மனைவி நித்யா தன்னை சாதி பேர் சொல்லி துன்புறுத்தினதா தாடி பாலாஜி மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இதனால பல நாட்களா இவரோட பேரு தொடர்ந்து மீடியாக்கள்ல அடிபட்டுச்சு. அடுத்ததா கலக்க போவது யாரு anchor ஜாக்லின். இவங்கள மாதிரியே தோற்றம் கொண்ட ஒருத்தங்க இருக்கிற ஒரு ஆபாச வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. இதனால ஜாக்லின் சர்ச்சையில சிக்கினாங்க. அடுத்ததா anchor ஜெகன். விஜய் டிவில ஒளிபரப்பான கனெக்ஷன் கனெக்ஷன் ஷோவை தொகுத்து வழங்கின இவர் டபுள் மீனிங்ல பேசி ஆடியன்ஸை முகம் சுளிக்க வச்சிருக்காரு. இதனால விஜய் டிவி தரப்புல இருந்தே மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. அடுத்ததா anchor ரம்யா. இவங்க ரெண்டாயிரத்தி பதினான்குல அப்ரஜித் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகும் விஜய் டிவில ஆங்கரா இருந்த இவங்க தன்னோட கணவரை திருமணமான கொஞ்ச காலத்திலேயே விவாகரத்து பண்ணி சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. அடுத்தது நீயா நானா கோபிநாத். இவர் ஒரு நிகழ்ச்சியில ஒரு இளம் பெண்ணோட படிப்பு செலவை தான் ஏத்துக்கிறதா சொல்லியிருந்தாரு. ஆனா தான் சொன்ன மாதிரி எந்த உதவியும் செய்யல. இதனால சேனலோட டிஆர்பிக்காக என்ன வேணும்னாலும் பேசலாமான்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இத பத்தி பேசின கோபிநாத் அந்த பெண் தன்னை தொடர்பு கொள்ளலன்னு சொல்லியிருந்தாரு. அடுத்ததா டிடி. இவங்க நடத்தின ஒரு ஷோல இவங்க கமல் கிட்ட முத்தம் கேட்டாங்க. இதனால மிகப்பெரிய சர்ச்சையில மாட்டினாங்க டிடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.